இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கட்டுக்கதைக்கு திரும்பாதபடி, வேதாகமத்தை விட்டு தேவையில்லாத காரியங்களுக்கு போகாதபடி இருக்க, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நீங்களும் நானும் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கட்டுக்கதைகள் எழும்பும் பொழுது அதை மேற்கொள்ள முடியும். சீனாய் மலை மேல மேகமாக இறங்கினார் அன்று தேவன். ஆனால் இன்றோ புகையாக மேலே எழும்புகிறது. பாடல் பாடும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது புகை எழும்புகிறது. தேவ பிரசன்னத்தை காணோம். இன்னைக்கு பாட்டு, உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு பாட்டு போகுது. ஆம், நாம் நம்மளை அறிய தேவை கிடையாது. நம்மளை படைத்த தேவனை நீ அறிந்தால், எதற்காக படைத்தார் என்று நீ அந்த தேவனை அறிந்தால் இந்த உலகத்துல போராடி நீ ஜெயிக்கலாம். அழகாக பவுல் சொல்லுகிறார், நல்லதோர் போராட்டத்தை போராடினேன். ஐயா, நான் என்ன அறியாததற்கு முன்பு நான் கெட்ட போராட்டங்கள்லாம் போராடினேன். நான் இயேசுவை அறியாததற்கு முன்பதாக அப்படி இப்படின்னு நான் வாழ்ந்தேன். இயேசுவை அறியாததற்கு முன்பதாக இயேசுவை அறிந்த ஜனங்களை கொலை செய்தேன், அடித்தேன், துன்புறுத்தினேன். ஆனால் எப்பொழுது நான் இயேசுவை அறிந்தனோ, என்னை அறிவதை விட்டுவிட்டு இயேசுவுக்காகவே, இயேசுவை அநேகர் அறியும்படியே ஓட ஆரம்பித்தேன். அதுதான் நல்ல போராட்டம்னு பவுல் சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழாக உபதேசங்களை மாற்றக்கூடிய காலமாய் வருகிறது. கடைசி காலத்துல கட்டுக்கதைக்கு நேராக திரும்பும் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறது. கடைசி காலங்கள்ல வேத ஆலயங்களும் தேவையில்லாத வேத புரட்டல்களும் எழும்புவார்கள் என்பது அதே போல நடந்து கொண்டு இருப்பதினால், எனக்கு பிரியமானவர்களே, இது கடைசி காலம். மனிதர்களை நம்பி மனிதர்கள் பின்னாடி போவதை நிறுத்திவிட்டு பரிசுத்த வேதத்தை எடுத்துக்கொண்டு அந்த வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை பிடித்தவர்களாக அதன்படி நடக்கிறவர்களாக சென்றாலே நாம் ரட்சிக்கப்பட முடியும், அதனால் உலக ராஜ்யத்துக்கு செல்ல முடியும் என்பதனால் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.